அனைத்து ஆசிரியர்களுக்கும் இனிய மாலை வணக்கம். BT BRT exam 2024 தேர்விற்கு எல்லாருமே படிச்சுட்டு இருப்பீங்க. உங்களால் முடியும் என்கின்ற தன்னம்பிக்கையோடு வேறு எதை பற்றியும் யோசிக்காமல் இருக்கக்கூடிய நாட்களை வந்து சரியான முறையில் பயன்படுத்துனீங்கன்னா கண்டிப்பாக உங்களால் வெற்றி பெற்று வேலைக்கு செல்ல முடியும். அதற்கு என்னுடைய சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்களை வந்து நான் முதல்ல சொல்லிக்கிறேன். இன்றைய தினம் எல்லாருமே தொலைக்காட்சியில் ஒரு செய்தி வந்து பார்த்துருப்பீங்க. அங்கே வந்து முழுமையான தகவல் வந்து நமக்கு கிடைச்சிருக்காது. நம்ம ஒரு நியூஸ் மட்டும் கொடுத்துருப்பாங்க. இனிமேல் வந்து ஆசிரியராக பணிபுரிகிறவங்க 5 ஆண்டுகளுக்கு வந்து பணியிட மாறுதல் கிடையாது, பள்ளிக்கல்வித்துறை உத்தரவு அப்படிங்கிற மாதிரி ஒரு நியூஸ் வந்து எல்லா சேனலுமே நம்மளுக்கு வந்து கொடுத்துருப்பாங்க, பார்த்துருப்பீங்க. அதை பற்றி நம்ம டீட்டெயிலாக இப்போ பார்க்கலாம். அரசு செயலாளர் வந்து பள்ளிக்கல்வி இயக்குனர் பள்ளிக்கல்வி இயக்ககத்துக்கு வந்து என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு பாருங்கள். பொருள்: பள்ளிக்கல்வி இயக்ககத்தின் நிர்வாக கட்டுப்பாட்டில் செயல்பட்டு வரும் அரசு உயர்நிலை மற்றும் மேல்நிலைப் பள்ளிகளில் உள்ள அனைத்து பாட பட்டதாரி ஆசிரியர் காலிப்பணியிடங்கள் நிரப்பிட அனுமதி கோரியது அறிவுறுத்தல்கள் வழங்குவது தொடர்பாக. சரிங்களா? அது கேட்டிருந்தாங்க. அதற்கு என்ன அப்படிங்கிறது பாருங்க. இப்போ தங்களது 7/11/2023 நாளிட்ட கருத்துருவில் கோரப்பட்ட 757 பட்டதாரி ஆசிரியர் காலிப்பணியிடங்களை நேரடி நியமனம் மூலம் நிரப்பிட அனுமதி கோரிய தங்களது கருத்துருவை தற்பொழுது ஏற்க வழிவகை இல்லை. இது வந்து முதலாவதாக. அடுத்தது பார்த்திங்கன்னா, ஒருங்கிணைந்த நிதி மற்றும் மனிதவள மேலாண்மை அமைப்பால், அதாவது IFHRMS அனுமதிக்கப்பட்ட அளவை விட உபரியாக உள்ள பட்டதாரி ஆசிரியர் பணியிடங்களை அதிகமாக காலியாக உள்ள மாவட்டங்களில் 500க்கும் மேற்பட்ட மாணவர்கள் எண்ணிக்கையுடைய பள்ளிகளுக்கு பணி நிரவல், அதாவது டிப்ளாய்மெண்ட் செய்யப்பட வேண்டும். அவ்வாறு பணி நிரவல் செய்யப்பட்ட விவரத்தை பின்வரும் அட்டவணையில் பூர்த்தி செய்து பணி நிரவல் முடிவுற்ற 15 தினங்களுக்குள் அரசுக்கு அறிக்கை சமர்ப்பிக்க வேண்டும். அது ஒரு படிவெல்லாம் கொடுத்துருக்காங்க. மூன்றாவது பாருங்க, பிரதி ஆண்டு ஜூன் 1ஆம் நாளன்று உள்ளவாறு ஆசிரியர் பணியிடங்களை கணக்கில் கொண்டு பிரதி ஆண்டு ஜூன் 30க்குள் பணி நிரவலை டிப்ளாய்மெண்ட் முடித்து பிரதி ஆண்டு ஜூலை 1ஆம் நாளன்று மேலே 10(2) உள்ள அட்டவணையில் தெரிவித்துள்ள விவரங்களுடன் காலி பணியிட மதிப்பீட்டினை அரசு அனுமதிக்கு அனுப்ப வேண்டும். இதுதான் கொடுத்துருக்காங்க. தற்பொழுது நல்லா பாருங்க, தற்பொழுது பட்டதாரி ஆசிரியர் 2000 பணியிடங்களை நிரப்பிக்கொள்ள அனுமதிக்கப்பட்டதில் தேர்வாகும் தேர்வர்களை பட்டதாரி ஆசிரியர் பணியிடங்கள் அதிகமாக காலியாக உள்ள கிருஷ்ணகிரி, திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி மற்றும் தருமபுரி மாவட்டங்களில் முன்னுரிமை அடிப்படையில் நியமனம் செய்யப்பட வேண்டும். அவ்வாறு நியமனம் செய்யப்பட்ட விவரத்தை பின்வரும் அட்டவணையில் பூர்த்தி செய்து நியமனம் செய்யப்பட்ட 15 தினங்களுக்குள் அரசிற்கு அறிக்கை அனுப்ப வேண்டும்.
அடுத்து பாருங்கள், மேலும் மேலே பத்தி 4இல் குறிப்பிடப்பட்டுள்ள முன்னுரிமை மாவட்டங்களில் தேர்வர்களை முதலில் நியமனம் செய்யும் போதே குறைந்தபட்சம் 5 ஆண்டுகள் இம்மாவட்டங்களில் பணிபுரிய வேண்டும் எனும் நிபந்தனையை நியமன ஆணையில் குறிப்பிட்டு நியமனம் செய்யப்பட வேண்டும். இதை தான் வந்து நம்மளுக்கு நியூஸில் வந்து கொடுத்துருந்தாங்க. ஒரு ப்ரியாரிட்டி பிளாக் அப்படிங்கிறது இருக்குது. அதை நம்ம இப்போ கடைசியாக முடிஞ்ச அந்த TRB எக்ஸாமில் இது வந்து போன 2022 செலக்ட் ஆனவங்களுக்கு இந்த வழிமுறை வந்து பின்பற்றினாங்க. அந்த ப்ரியாரிட்டி பிளாக் அடிப்படையில் தான் நம்மளுக்கு வேக்கன்சி வந்து டிஸ்பிளே பண்ணாங்க. இந்த டிப்ளாய்மெண்ட் நடைமுறை பின்பற்றப்பட்ட பின்னரே ஆசிரியர் பொது மாறுதல் கலந்தாய்வு நடைபெற நடவடிக்கை மேற்கொள்ளப்பட வேண்டும். மேற்காணும் அறிவுறுத்தல்களை தவறாது கடைபிடிக்கப்பட வேண்டும் என அறிவுறுத்தப்படுகின்றது. மீறுவோர் மீது உரிய நடவடிக்கை மேற்கொள்ளப்படும். இதுதான் வந்து அந்த செய்தி. இதிலேருந்து நம்ம என்ன புரிந்து கொள்ள வேண்டியது அப்படிங்கிறது நல்லா கிளியராக உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். இனிமேல் அடுத்த ஒரு வாய்ப்பு அப்படிங்கிறத பற்றி நம்ம யோசிக்க வேணாம். இதுக்கே வந்து நம்மளுக்கு பர்மிஷன் கேட்குறதுக்கு எவ்வளோ ரீசன் சொல்கிறாங்க பாருங்கள். நிறைய மாவட்டங்களில் உபரி சர்ப்ளஸ் வந்து இருக்குதான், இல்லைன்னு நம்ம மாற்று கருத்து இல்லை. ஆனால் அதுக்கு பல்வேறு வழிவகைகள் வந்து இருக்குது. அதை தான் வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. ஒவ்வொரு முறையுமே ஆசிரியர் சங்கங்கள் வந்து வலியுறுத்திட்டு இருக்காங்க. இதில் வந்து வேறு ஒரு ஸ்கூலுக்கு வந்து மினிமம் இருக்கிற போஸ்ட்டை வந்து எங்களுக்கு ஒரு போஸ்ட்டு கூடுதலாக கொடுங்க, 7 8 கேட்குறாங்க, இல்லை 7வது எங்களுக்கு வந்து கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி நிறைய கோரிக்கைகள் வந்து கொடுத்துருக்காங்க. ஒரு உயர்நிலை பள்ளி இல்லை மேல்நிலை பள்ளியாக இருந்தால் மினிமம் போஸ்ட் வந்து எங்களுக்கு கொடுங்க, அந்த ஸ்டூடெண்ட் டீச்சர் ரேஷியோலேருந்து இன்னும் நிறைய விஷயங்கள் வந்து இருக்குது. கண்டிப்பாக இதிலேருந்து நம்ம புரிந்து கொள்ள வேண்டியது, கிடைக்கிற வாய்ப்பை சரியான முறையில் நம்ம எல்லோரும் பயன்படுத்திக்கணும் அப்படிங்கிறது மட்டும் கிளியராக புரியுது. அதுதான் நான் முக்கியமாக இந்த வீடியோ பதிவிட்டதோட நோக்கம். நம்ம அப்பாயின்மெண்ட் வந்து எங்கே வாங்குகிறோம்ல அதெல்லாம் அடுத்த விஷயம். இப்போ முதல்ல நம்மளுடைய எய்ம் வந்து தேர்வை நல்ல முறையில் எதிர்கொண்டு அந்த தேர்வில் நல்ல மார்க் வாங்கி ஜென்ரல் டென்னில் நம்ம எந்த வித ப்ராப்ளம் இல்லாமல் செலக்ட் ஆகணும், அவ்வளோதான். அதை பற்றி மட்டும்தான் யோசிக்கணும். இதை மாதிரி நான் சொன்னதுக்கான நோக்கம் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். இந்த ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு, இப்படிப்பட்ட வாய்ப்பு வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. ஃப்யூச்சரில் அப்புறம் நம்ம அடுத்த வாய்ப்பெல்லாம் எதிர்பார்த்து வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்க வேண்டியது எப்போ வரும்னு தெரியாது. இப்போ ஒரு வாய்ப்பு கிடைச்சிடுச்சு, அந்த வாய்ப்பை உங்களுக்கான வாய்ப்பாக நீங்கள் எல்லாருமே மாற்றிக்கணும். அதற்கான முயற்சிகளை வந்து தொடர்ந்து ஈடுபடுங்க. அனைவருக்கும் மிக்க நன்றி.